அனைவருக்கும் இனிய வணக்கம். எல்லோருக்கும் எப்பொழுதும் நல்ல நாளாக அமையட்டும். பதிவு என்னவென்றால், வாழ்வை அள்ளித்தரும் வசந்த நவராத்திரியை பற்றி பார்க்க போகிறோம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நவராத்திரி நம் பாரதத்தின் பிரசித்தி பெற்ற பண்டிகை. வருடத்தில் 4 முறை நவராத்திரி கொண்டாடப்படுகிறது. ஆனி மாத அமாவாசைக்கு பிறகு வரும் பிரதமை முதல் நவமி வரையிலான 9 நாட்கள் ஆஷாட நவராத்திரி என்றும் வராகி நவராத்திரி என்றும் வழங்கப்படுகிறது. இந்த 9 நாட்கள் வராகி அம்மனுக்கு வழிபாடு நடத்தப்படுகிறது. புரட்டாசி மாத அமாவாசைக்கு பிறகு வரும் பிரதமை முதல் நவமி வரையிலான 9 நாட்கள் சாரதா நவராத்திரி ஆகும். இதில் துர்கா, லட்சுமி, சரஸ்வதிக்கு வழிபாடு செய்யப்படுகிறது. தை மாத அமாவாசைக்கு பின் வரும் பிரதமை முதல் நவமி வரையிலான 9 நாட்கள் ஷாமலா நவராத்திரி. இத்தினங்கள் அன்னை ராஜமாதங்கி தேவியை வழிபடும் நாட்களாக அமைகின்றன. கடைசியாக பங்குனி மாத அமாவாசைக்கு பிறகு வரும் பிரதமை முதல் நவமி வரையில் கொண்டாடப்படுவது சைத்ர நவராத்திரி என்றும் வசந்த நவராத்திரி என்றும் வழங்கப்படுகிறது. இந்த நாட்களில் அன்னை துர்க்கையை 9 வடிவங்களில் வழிபடுகிறார்கள். இம்மாதம் முதல் ஆரம்பிக்கும் வசந்த நவராத்திரி வட இந்தியாவில் மிகவும் விசேஷம். இது அங்கே சைத்ர நவராத்திரி என்னும் பெயரில் மிகவும் விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. அனைத்து நவராத்திரிகளுமே அன்னை துர்க்கையை வழிபடுவதாகவே அமைந்து இருக்கிறது. இந்த வருடம் வசந்த நவராத்திரி எனும் சைத்ர நவராத்திரி நாளை மார்ச் 22 முதல் பிரதமை மார்ச் 30ஆம் தேதி வரை கொண்டாடப்படும். ஒவ்வொரு வருடமும் இந்த நவராத்திரியின் ஆரம்பம் யுகாதி மற்றும் குடிபாட்வா போன்ற ஆந்திர மகாராஷ்டிரா புது வருட பிறப்பு தினங்களின் பொழுது அமைகிறது. நவராத்திரியின் முடிவு நாள் அன்று ஸ்ரீ ராமநவமி பண்டிகை வருவது வசந்த நவராத்திரியின் மற்றொரு விசேஷம். நாம் சாரதா நவராத்திரி எனும் பெயரில் கொண்டாடப்படும் புரட்டாசி மாத நவராத்திரியின் பொழுது, அதுவும் தென்னகத்தில் மட்டுமே கொலு வைப்பது வழக்கம். மற்றபடி முதல் நாள் நல்ல நேரம் பார்த்து கலசம் வைப்பது, 9 நாட்களிலும் நித்திய பூஜை வழிபாடு செய்வது எல்லாமே 4 நவராத்திரிகளுக்கும் பொதுவானவை தான். வசந்த நவராத்திரியின் பொழுது துர்காதேவியின் 9 விதமான வடிவங்கள் வழிபடப்படுகின்றன. இவை ஷைலபத்ரி, பிரம்மசாரிணி, சந்திரகாந்தா, குஷ்மாந்தா, ஸ்கந்தமாதா, காத்யாயினி, காலயாத்ரி, மகாகௌரி மற்றும் சித்தாத்ரி ஆகும். நாம் சாரதா நவராத்திரி எனும் பெயரில் கொண்டாடப்படும் புரட்டாசி மாத நவராத்திரியின் பொழுது தென்னகத்தில் மட்டுமே கொலு வைப்பது வழக்கம். மற்றபடி முதல் நாள் நல்ல நேரம் பார்த்து கலசம் வைப்பது, 9 நாட்களும் நித்திய பூஜை வழிபாடு செய்வது எல்லாமே 4 நவராத்திரிகளுக்கும் பொதுவானவை தான். வசந்த நவராத்திரியின் பொழுது துர்கா தேவியின் 9 விதமான வடிவங்கள் வழிபடப்படுகின்றன. இவை
சைலபுத்ரி என்பவள் ஹிமவானின் புத்திரியாகவும், பிரம்மச்சாரிணி என்பவள் பார்வதி மாதா ஒரு சாப
விமோசனத்திற்காக தவம் இருந்த போதும் எடுத்த அவதாரமாகும். சந்திரகாந்தா மாதா அசுரர்களை வதம் செய்ய புலியின் மீது 10 கரங்களுடன் வில், அம்பு, திரிசூலம், கத்தி போன்ற ஆயுதங்களை ஏந்தி வருபவள். மாதா குஷ்மாந்தா இந்த பிரபஞ்சத்தையே உருவாக்கி எல்லோரையும் காப்பவள் என்று கூறப்படுகிறது. ஸ்கந்தமாதா எனும் அவதாரத்தில் தேவிக்கு 4 கரங்கள் 3 விழிகள் இருப்பதாகவும் அவள் சிங்கத்தின் தேவிக்கு 4 கரங்கள் 3 விழிகள் இருப்பதாகவும் அவள் சிங்கத்தின் மீது ஏறி வருவதாகவும் வழிபடுகிறார்.
அவதாரத்தில் மகிஷாசுரனை வதம் செய்த வடிவமாக அன்னை காத்யாயனி வடிவம் வழிபட வருகிறது. காலராத்திரி மாதா தான் 9 வடிவங்களையும் மிகவும் உக்கிரமானவளாக கருதப்படுகிறாள். இவள் அனைத்து அசுர சக்திகள், எதிர்மறை சக்திகளை அழிப்பவள். அன்னை கௌரி சாந்தமானவள். பக்தர்களுக்கு அனைத்து செல்வங்களையும் அளிப்பவள். கடைசி நாள் அன்று சித்தி ராத்திரி அர்த்த நாரீஸ்வரராக இருக்கும் சிவனின் பாதி வடிவமாக திகழ்பவள் என்று கூறப்படுகிறது. வடக்கே சுமங்கலி பெண்கள் மேற்கண்ட 9 நாட்களும் விரதம் இருந்து வசந்த நவராத்திரியின் பொழுது அம்பிகைக்கு வழிபாடு நடத்துகிறார்கள். நவராத்திரி என்பதே தீயவற்றை ஒழித்து நல்லதை நிலைநாட்டுவது தான் பொதுவாக இந்த வசந்த நவராத்திரியை பற்றி சொல்லப்படுவது. மகிஷாசுர வதனுக்கு பிறகு வரும் நவராத்திரி இதுதான் என்று அசுரனை வதம் செய்த துர்க்கைக்கு நன்றியுடன் வழிபாடு செய்த சகல சௌபாக்கியங்களையும் பெறுவதே சைத்திர நவராத்திரி எனும் வசந்த நவராத்திரி வழிபாடாகும். இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். அடுத்த நல்ல பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.